நீங்கள் டிரான்ஸ்போர்ட் செக்டாரில் இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்க. ஸோ நம்ம லாஸ்ட் வீடியோவில் நம்ம ஜேஎம் ஆட்டோ சர்டிஃபைட் ட்ரக்ஸில் ஸோ நம்ம மெக்கானிக்கல் ஒர்க்ஸில் எப்படி செய்கிறாங்கிறத பற்றி சொல்லியிருந்தோம். இந்த வீடியோவில் நம்ம ஜேஎம் ஆட்டோ சர்டிஃபைட் ட்ரக்ஸுக்கு எப்படி நம்ம பாடி கேபின் கட்டுறோம், என்னென்ன மெட்டீரியல்ஸ் பயன்படுத்துகிறோம், என்ன மாதிரி நம்ம வேலை செய்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோ எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோங்க. நம்ம பாடி பில்டிங்கை ஸோ ரெண்டு பார்ட்ஸாக பிரிக்கலாங்க. ஒன்று கேபின்னு, ஒன்று பாடி. ஃபஸ்ட்டு நம்ம கேபினை பற்றி பார்ப்போங்க. ஸோ கேபினில் நம்ம கூண்டு ஒன்றரை கூண்டு ஆங்கிள் நாலுக்கு ரெண்டு சேனல் பயன்படுத்துகிறேங்க. நார்மலாக சராசரியாக இல்லை ஒன்றே கால் தான் பயன்படுத்துவாங்க. நம்ம இந்த போர்வெல் அப்ளிகேஷன் காட்டில் வரப்பில் மேட்டில் போகக்கூடிய வண்டிங்களை கட்டக்கூடிய கண்டிஷனில் நம்ம கூண்டும் சேனல் ஃப்ரண்ட்டில் வர சேனல் எல்லாமே நாலுக்கு ரெண்டு சேனல் போட்டு பயங்கர ஹெவியாக கட்டுற நம்பர்களே. ஸோ இதுதான் அஸ்திவாரம். அதே மாதிரி சக்கையுமே எல்லாமே கருவேல் சக்கை பயன்படுத்துகிறேங்க. சைடு தகடு எல்லாமே கம்ப்ளீட்டாக அலுமினிய தகடு வந்துருங்க. மற்றபடி சோ செட்டு டாப் தகடு எல்லாமே என்ன டாப் குவாலிட்டி அந்த கிரேடு தான் பயன்படுத்துகிறோம். ஸோ கேபினுக்கு உள்ளே வரக்கூடிய மைக்கா பார்த்திங்கன்னா பஸ் மைக்கா பயன்படுத்துகிறேங்க. பொட்டி பலகை பானட் பலகை எல்லாம் நம்மளுக்கு ஒரு இன்ச்சு கம்பி பிளைவுட் பயன்படுத்துகிறோம். அடப்பு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு இன்ச்சு கம்பி பிளைவுட் போட்டு அதுக்கு மேலே தகடு நம்ம ஒரு ஷீட் தகடு ஃபுல் ஷீட் போட்டுறேங்க. ஸோ கட்டன் டேஸ்லாம் நம்மளுக்கு பத்து கேஜ் வந்துடும். அதுலேயுமே காடி எடுத்து ஃபுல் தள்ளு வர மாதிரி போட்டு நம்ம கட்டுறேங்க. ஸோ கேபின் வந்து உங்களுக்கு மிகவும் தெளிவாக இருக்குங்க. மினிமம் பத்து வருஷம் லைஃப் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய அப்படி தான் மிகவும் தெளிவாக செய்கிறோம். பாடியோடைய ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா முப்பது அடி லென்த் வந்துடும் நண்பர்களே. நெட்டு சேனல் ஆறுக்கு மூணு வந்துருங்க. குறுக்கு சேனல் அஞ்சுக்கு ரெண்டரை, பதினஞ்சு குறுக்கு சேனல் வந்துருங்க. எல்லாமே complete Vizag channel Vizag angle தான். பாடி ஆங்கிளில் கம்ப்ளீட் வைசாக் ஆங்கிளுங்க. இப்போ அந்த பாடி ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா அந்த சைடு பட்டை வந்து நம்மளுக்கு கிட்டத்தட்ட அஞ்சாவது பலகை வர வரைக்கும் நம்ம சைடு பட்டை சப்போர்ட் கொடுத்துட்றோங்க. அதே மாதிரி பிளாட்ஃபார்ம் நம்மளுக்கு ஃபுல் சைஸு ரெண்டரை இன்ச்சு வந்துடும். சைடு எக்ஸ்டென்ஷனை உங்களுக்கு மூணு பைப்பு மூணுக்கு ஒன்று இறக்கி ஏற்றுற டைப்பில் வந்துடுங்க. வண்டியுடைய பாடி கேபின் லைஃபு குறைஞ்சபட்சம் உங்களுக்கு ஒரு பத்து வருஷமாவது உழைக்கிற மாதிரி தான் மிக தரமாக தெளிவாக கட்டுறேங்க. ஸோ இந்த பாடி கேபிளாக நம்ம என்னென்ன லிஸ்ட்டு என்னென்ன மாதிரி கட்டுறோம் அப்படிங்கிறத நான் ஒரு டீட்டெயில்ஸ் உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருக்கேன். இதை நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கலாம். ஸோ வண்டியை பொறுத்தவரையில் நம்ம ஜேஎம் ஆட்டோ சர்டிஃபைட் அப்படின்னா உங்களுக்கு குறைஞ்சபட்சம் பாடி கேபின்லாம் டென் இயர்ஸ் டென்ஷன் ஃப்ரீயாக நீங்கள் வண்டி ஓட்டலாம் நண்பர்களே. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இதே மாதிரி வண்டி தேடி இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.